இந்த அருமையான நாளிலே கூட வசனமே உணவு என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவருடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார். இந்த நாளிலே கூட கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிற காரியம், நம் குடும்பங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், தேவனுக்கு நாம் பயப்பட வேண்டும். எபிரேய மருத்துவச்சிகளான சிப்ராள் பூவாள் என்று சொல்லுகிறதான 2 மருத்துவச்சிகளை ராஜாவாகிய பார்வோன் அவர்களை வரவழைக்கிறார். அவரிடத்துல அவர் சொல்லுகிற காரியம் பார்ப்போம் என்று சொன்னால், ஆண் பிள்ளைகளை எபிரேய ஸ்திரீகள் பிரசவித்தார்கள் என்று சொன்னால் அந்த ஆண் பிள்ளைகளை நீங்கள் கொன்று போட வேண்டும். அதே அவர்கள் பெண் பிள்ளைகளை பெற்றார்கள் என்று சொன்னால் அவர்களை உயிரோடே விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி பார்வோன் மருத்துவச்சிகளிடத்தில் சொல்லி அனுப்புகிறார். தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவருடைய இருதயத்தில் இருந்தபடியினாலே அவர்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடே காப்பாற்றி விடுகிறவர்களாக காணப்பட்டார்கள். இதை அறிந்த பார்வோன் மறுபடியுமாய் கூட அவர்களை அழைத்து, ஏன் ஆண் பிள்ளைகளை நீங்கள் கொன்று போடாதபடிக்கு அவர்களை உயிரோடே விட்டு விடுகிறீர்கள் என்று சொல்லி அவரிடத்தில் கேட்கிறார். அந்த வேளையிலே தேவனாகிய கர்த்தர் அந்த மருத்துவச்சிகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து அவர்கள் சொல்லுகிறார்கள், எபிரேய ஸ்திரீகள் மருத்துவச்சிகள் வரும் முன்னே அவர்கள் பிரசவித்து விடுகிறார்கள். அவர்கள் தேவனுக்கு பயந்ததினாலே அவர்களுக்கு நன்மை செய்தார். அவர்கள் தேவனுக்கு பயந்ததினாலே அவருடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார். இந்த அருமையான வேளையில கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்கள் இருதயத்தில் காணப்படும் என்று சொன்னால் கர்த்தர் மெய்யாகவே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் தழைக்கும்படி செய்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை. நாம் அப்படியே கூட கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இயேசுவே, இந்த அருமையான வேளையிலே கூட கர்த்தாவே, மருத்துவச்சிகளுக்கு நீர் கிருபை அளித்தது போல ஆண்டவரே அப்பா அவர்களுக்கு நீர் நன்மை செய்தி அவர்கள் குடும்பங்களை தழைக்கும்படி செய்தி. இந்த நாளிலே கூட கர்த்தாவே அப்பா எங்கள் குடும்பங்களை கூட ஆண்டவரே நன்மையினால் நீர் நிரப்ப போறதுக்காக நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே நீர் நன்மையினால் நிரப்ப போறதுக்காக நன்றி. அப்பா, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் தழைக்கும்படியாய் தேவன் கிரியை செய்ய போறதுக்காக நன்றி. உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி கொள்ளும் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஜீவனும் வல்லமுள்ள நல்ல பிதா, ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே நாம் கேட்ட சத்தியத்தின்படி மெய்யாகவே நாம் தேவனுக்கு பயப்படும் பொழுது கர்த்தர் நம்ம குடும்பங்களை தழைக்கும்படி செய்ய போகிறார். கர்த்தர் அப்படியே செய்வாராக. ஆமென்.